சமுதாயத்தின் வரலாற்றில் நாங்கள் எடுத்துக்காட்ட முடியும். போன சென்ற வருடம் ஒரு லட்சத்துக்கு மேல உள்ள பெண்கள் கைதானோம். ஒன்னும் தெரியாது புக்காடு போட்டிருக்காரு சொல்லக்கூடிய பெண்களை கொண்டாந்து இறக்கணும். அதனால பெண்கள் சில இடங்கள்ல வருவது வந்து நன்மையை கருதி சில இடங்களில் நாங்கள் தவிர்ப்போம். அதனால பெண்களுடைய உரிமை பறிக்கிறது ஆகாது. இன்னும் சொல்ல போனா பதினாலு நூற்றாண்டு ஆயிரத்தி நானூறு வருஷம் வரைக்கும் முஸ்லிம்கள் தான் விஞ்ஞான கண்டுபிடிப்புல முன்னேறி இருந்தார்கள் என்று ஒரு பக்கம் சொல்லிவிட்டு இப்ப பின்தங்கி விட்டார்கள். அதுக்கு மதம் தான் காரணம். மதம் காரணமா இருந்தா பதினாலு நூற்றாண்டாவும் இல்லாமல் இருந்திருக்கணும். மதம் காரணமா இருந்தா பதினாலு நூற்றாண்டுக்கு தான் மதம் உண்டானுச்சா? அந்த மதத்தை சரியான ஆழமான நம்பிக்கை இதை விட கூடுதலா இருந்த காலத்துலதான் எல்லா கண்டுபிடிப்பும் கண்டுபிடிச்சாங்க. அப்ப இந்த பின்னேற்றத்துக்கு மதம் காரணம் இல்ல, நாங்க காரணம்னு சொல்லுங்க. நீங்க என்ன சொல்லணும்? உங்க மதத்தை அடிப்படையாக வைத்து அல்ஜிப்ரா கண்டுபிடித்தார்கள், உங்க மதவாதிகள் முன்னால வந்து அதை கண்டுபிடித்தார்கள் இதை கண்டுபிடித்தார்கள் என்று சொல்லி நீங்க அதை கடைப்பிடிங்க என்று சொல்லி எங்களுடைய குறைபாடுகள் அது ஆகுமா? மதமே தடுத்திருந்தால் துவக்கத்தில் தடுத்திருக்கமே, ஆரம்பத்தில் ஒரு கண்டுபிடிப்பு வராம தடுத்திருக்கமே. கலீலியோவுக்கு செஞ்ச வேலையை நாங்க செய்யவே இல்லையே. வரலாற்றுல படிக்கவும் சிந்திக்கவும் ஆராயவும் தூண்டக்கூடிய ஒரு வேதத்தை தான் நாங்கள் வைத்திருக்கிறோம். அதனால அப்ப இதெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது. இந்த வாதங்கள்ல என்ன சொல்லக்கூடாது? இந்த மாதிரியான தத்துவங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தால் நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பிலிருந்து என்ன செய்வோம்? வெளியேறிடுவோம். அதனால மதத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள்கிட்ட உள்ள குறைபாடுகள் இருக்கலாம், அல்ல குறைபாடு இல்லாத நீங்கள் குறையா விளங்கி இருக்கலாம். அதை ஒரு தனித்தலைப்பாக வைத்து என்ன செய்யலாம்? ஏன் வண்டியை பூட்டிட்டு வர்றீங்கன்னா அது தனியான ஒரு கேள்வி. அதே மாதிரி மருத்துவத்தில் உள்ள விஷயங்களை அவர் சொல்லி காட்டினாரு. மருத்துவம் தான் தண்ணீர்ல உள்ள விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறது, இதை கண்டுபிடிக்கிறது. சரி, அதனால கடவுள் என்ன ஆயிருமா? அது கடவுள் இல்லைங்கிறத நீங்க எப்படி நினைக்கணும்? கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய நீங்கள் கடவுள் இல்லைங்கிறதுக்குரிய காரண காரியங்களை எடுத்து வச்சீங்களா? நீங்க சொன்ன எதன் மூலமாகவும் கடவுள் இல்லைன்னு ஆகாது. நீங்க சொன்ன எதன் மூலமாக, இன்னும் சொல்ல போனால் நான் கேட்கிறேன், இப்ப கடவுள் இல்லைன்னு சொன்னாங்களே, அவங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் எடுத்து பார்த்தா கடவுள் இல்லைங்கிற மாதிரியா இருந்தது. கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் நினைஞ்சாங்க, கல்லுக்கு அதே மாதிரி சிலையை வைத்தார்கள், அதே மாதிரி மாலை வைத்தார்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன நீங்க பதில் சொல்லுவீங்க? நாலாவது தலைப்பு இருக்கிறது, அந்த தலைப்புல நாங்க வரிசையா கேட்போம். கடவுள் இல்லைன்னு சொல்லிக் கொண்டு மதவாதிகளை விட அதிகமான மூட நம்பிக்கை உங்கள்கிட்ட தான் இருக்கிறது என்பதை தகுந்த ஆதாரத்தோடையும் தகுந்த டெக்ஸ்ட் ஆதாரங்களோடையும் நாங்க என்ன செய்வோம், எடுத்து காட்டுவோம். அப்ப அது தலைப்புகளை நீ பொறுத்த வரைக்கும் நீங்க தெளிவா விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு கடவுள் இருக்கிறானா இல்லையா? நாங்கள் கடவுள் இருக்கிறான் என்று நம்புகிறோம். எதை வச்சு நம்புறோம்? நாங்க ஒரு சிம்பிளான லாஜிக் தான். இதுக்கு மறுப்பு நீங்கள் சொன்னீர்களே ஆனால் அதுக்கு பெரிய அளவுல உள்ள அறிவியல் விஷயங்கள் நாங்க எடுத்து போடுவோம். ஒரு பொருள் இருந்தால், இந்த அருகு ஒரு பொருள் என்றால் இது வந்து தன்னால வந்து இருக்காது.
இதை ஒருத்தன் படைச்சுதான் வந்திருக்கும். அந்த படைச்சவனை நம்ம பார்க்காவிட்டாலும் சரி, அவன் யாருன்னு நமக்கு தெரியாவிட்டாலும் சரி, அவன் வந்து கெட்டவனா கூட இருந்தாலும் சரி, அவன் இது வந்து தன்னால வந்திருக்காது. இந்த ஒரு மைக்கை நான் பார்க்கிறேன் என்று சொன்னால் இதான பகுத்தறிவு என்பது. மைக்கை பார்த்துட்டு மைக்கை மட்டும் தான் நம்பினால் அது சாதாரண ஐம்புலன் உள்ளவர்கள் செய்யற வேலை. இதுல இருந்து நம்ம என்ன சிந்திக்கணும், இது இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, இது விவரமான ஒருத்தன் கண்டுபிடிச்சிருப்பான், விவரமான ஒருத்தன் தயாரிச்சிருப்பான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவனை பார்க்காவிட்டாலும், அவனை பத்தி கேள்விப்படாவிட்டா கூட நம்ம என்ன செய்யறோம், எந்த நாலேஜ் இல்லாத ஒருத்தன் கூட என்ன செய்வான், அதை நம்பிடுவான். இதை விட்டுருங்க, இந்த இந்த ஒரு முன்னாடி ஒரு போடியம் போட்டிருக்கிறோம்னு சொன்னா இது எப்படி வந்தது, அதான் வந்துருச்சு, அதான் ஒரு மரம் ரெண்டா அறுத்துச்சு, அதான் பலகையை அரிக்கிருச்சு, அதான் ஆணியை ரிவீட் பண்ணிச்சு, அதான் நடந்து வந்து அதான் உட்காந்துக்கிருச்சுன்னா என்ன செய்வோம், லூசும்பமா இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்றோம், இந்த உலகத்துல எதை பார்த்தாலும் ஒரு படைப்பாளன் இல்லாமல் வந்தது இல்லை, படைப்பாளன் இல்லாமல் உருவாவது கிடையாது அப்படிங்கறத நீங்க பார்க்கிறீங்க. இது கண், இதுதான் பகுத்தறிவு. பகுத்தறிவுங்கிறது என்ன? இதையெல்லாம் பார்த்து விட்டு இதுல இருந்து அதை படைத்தவனை கண்டுபிடித்தல் என்பது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதா? அதுதான் சரியான பகுத்தறிவு. அந்த நேரத்தில் இது என்னன்னு கேட்கும் பொழுது இது ஒருத்தன் படைச்சான் என்பது பகுத்தறிவா? எனக்கு தெரியாது, யாருன்னு தெரியாது, அதனால படைக்கல அப்படிங்கிற பகுத்தறிவா? இதை பத்தி கேள்வி கேட்கிறோம், யாருமே படைக்கல அப்படின்னா பகுத்தறிவா? எனக்கு அதை பத்தி தெரியலங்கிறது பகுத்தறிவா? அல்லது படைச்சான் என்று சொல்லுவோம், எனக்கு தெரியாட்டாலும் ஒருத்தன் படைச்சு இருப்பான் என்பது பகுத்தறிவா? அப்ப இது மாதிரி தானே நீங்க எல்லாத்தையும் சிந்திக்கணும். இந்த அண்ட சராசரத்தை எடுங்க, அகிலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதெல்லாம் படைப்பாளன் இல்லாமல் அதுவா உண்டாச்சு என்று சொல்வீர்களே ஆனால் அதுவா எப்படி உண்டாகும் என்பதற்கு நீங்கள் அறிவியல் பூர்வமாக காரணத்தை எனக்கு சொல்ல வேண்டும். அதுவா எப்படி உண்டாகும்? அதுவா உண்டாவது அறிவியல் ஒத்துக்கொண்டிருக்கிறதா? அறிவியல்ல அதுவாக உண்டாகும் என்பதற்கு ஒரு கான்செப்ட் இருக்கிறதா? இல்ல. எந்த ஒரு பொருளையும் உங்களுக்கு உருவாக்கவும் இயலாது, அழிக்கவும் இயலாதுங்கிறதான அறிவியல்ல முதல் கண்டுபிடிப்பே. அறிவியலுடைய அரிச்சுவடியே என்ன? எந்த பொருளையும் உங்களுக்கு உண்டாக்கவும் முடியாதுங்க உலகத்துல, எந்த பொருளையும் அழிக்கவும் இயலாது, மாத்ததான் இயலும். இதை போட்டு ஒரு தூளாக்குனா தூளுங்கிற மாறி போயிருதா இல்லையா? எரிச்சு சாம்பலாக்குனா சாம்பலாகவோ தண்ணியாகவோ மாறி போயிருதா இல்லையா? இதை வேற ஒன்னா நீங்க மாறுமே தவிர எந்த ஒரு பொருளையும் இல்லாமலும் ஆக்க முடியாது, இல்லாத ஒண்ணுல இருந்து உண்டாக்கவும் இயலாது. அப்ப இல்லாத ஒண்ணுல இருந்து உண்டாக்க இயலாது என்பதுதான் அறிவியல் என்று சொன்னால், அப்ப நீங்க இந்த இந்த அண்ட சராசரங்கள் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பொருள்கள் அதுவாக உண்டாக்கி கொண்டது என்று நீங்க நிறுவனால் தான் படைக்கலன்னு ஆகும். நீங்க என்ன நிறுவனம்? இந்த அனைத்துமே அதுவாகத்தான் உண்டானது, அதுவாக உண்டாக்கி கொள்ற அளவுக்கு அதுக்கு அறிவு இருந்தது, அதுவாக உண்டாக்கி இதுவா உண்டாயிருச்சுன்னு எப்ப சொல்லணும்? இதுக்கு ஏதோ மூளையெல்லாம் இருந்து, இதுக்கே ஒரு அறிவுலாம் இருந்து, இதுவே தன்னை டெவலப் பண்ணி கொள்ளக்கூடிய தன்மை படைச்சதா இருந்தா கூட கொஞ்சம் அறிவு ஏத்துக்கணும். அதுக்கு அதுக்கு மூளை இருக்கல, அதை வச்சு உண்டாக்கிருச்சு. இது ஒரு இடம் கிடையாது. இதுல நம்ம என்ன செய்யறோம்? இதுவே இது தன்னைத்தானே உருவாக்கி கொண்டது அப்படின்னு சொன்னா நம்ம நம்புறோமா? நம்புறது இல்ல. அப்ப அறிவு இல்லாத, சிந்திக்கிற ஆற்றல் இல்லாத, பெரும் ஜடப்பொருளாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு இருக்கிற ஆற்றல் கூட அது கிடையாது. சூரியனுக்கோ சந்திரனுக்கோ இந்த யூனிவர்ஸுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன கிடையாது? மனிதனுக்கு இருக்கிற அறிவு அதுக்கு இருக்குதா?
கிடையாது. அப்ப ஒண்ணுமில்லாத ஒன்று அதுவாக உண்டானது, அதுவாக பெருசானது, அதுவாக டெவலப் ஆகி கொண்டது, அதுவாக அதற்குரிய சக்திகளை அதற்குள்ள உண்டாக்கி கொண்டது. என்னென்னலாம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறான். அம்புட்டுமே அதுவா அதுக்குள்ள உண்டாக்கி கொண்டது. இது பகுத்தறிவா? இப்படி உண்டாயிருக்க முடியாது என்பது பகுத்தறிவா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இந்த உலகத்தில் உள்ள அண்ட சராசரங்கள் அனைத்துமே அதுவாகத்தான் உண்டானது என்பதற்கு அறிவியல் பூர்வமான சான்றுகளோட ஆதாரங்களோட நீங்க நிறுவவில்லை என்று சொன்னால் தன்னால ரெண்டு தானே இருக்கு. அதுவா உண்டானது, ஒருத்தன் படைச்சானா. நீங்க என்ன செய்வீங்க? அப்ப கடவுளை யார் படைச்சான்னு கேட்பீங்க, அது தனி விஷயம். கடவுளை யார் படைத்தார் என்று கேட்பீர்களே ஆனால் ஆன்சர் இருக்கிறது. அதே கேள்வியை கடவுள்கிட்ட கேட்கலாமா நீங்க கேட்பீர்களே ஆனால் நீங்க எந்த முறையில் கேட்கிறீர்களோ அதுக்கு ஆன்சர் வச்சிருக்கிறோம். ஆனா கேள்வி என்ன? இதெல்லாம் படைக்கப்பட்டுச்சா இல்லையா? படைக்கப்படலைன்னா நீங்க ரெண்டு தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் கடவுள் படைச்சாருன்னா அது அது ஒரு டாபிக், படைக்கலைன்னா அது என்ன? நாங்க அதை வச்சுதான் கடவுள் நம்புறோம். எதை வச்சு நம்பல? புராண இதிகாசங்களை நம்பி நாங்க நம்பல, கட்டுக்கதைகளை வச்சு நாங்க நம்பல. நாங்களும் கடவுள் மறுப்பு என்ற நிலையில் ஒரு காலத்தில் இருந்தவர்கள் தான். இருந்து அது தப்புன்னு விளங்கி வந்திருக்கிறோம். முதல்ல கடவுள்ல இருந்தோம், அப்புறம் இவங்க சொல்றதெல்லாம் சரியில்லைன்ற உடனே மக்கள் மதம் சொல்றதல்ல, இவங்க தப்பு தப்பா மதத்தை சொல்லி தந்ததுனால அதெல்லாம் கிடையாதுன்னு போனோம். அப்புறம் சிந்திச்சு பார்த்தோம். அப்புறமே நாங்க நீங்க உங்களை போட்டு போயிட்டு வந்தாங்க தான் நாங்க. அதனால கடவுள் மறுப்புல நீங்க சொல்லக்கூடிய அத்தனை வாதங்களும் தப்புங்கிறது எங்களுக்கு தெல்ல தெளிவாக விளங்கி தான் நாங்க வந்திருக்கிறோம். அப்ப என்ன பிரச்சனை? இதுதான் நீங்க ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம். எது இல்ல? நடைமுறைகள் இல்ல. எந்த நடைமுறை? மனிதர்களுடைய நடைமுறையை பார்த்து படிக்காம இருக்கிறாங்க, அதனால சண்டை போட்டுக்கிறாங்க. சரி, அப்ப சண்டை போட்டுக்கிறாங்க, அதனால கடவுள் இல்ல, சண்டை போட்டா கடவுள் என்ன ஆயிருமா? சண்டை போட்டா அவன் சரியா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. ஏன் மதத்துக்கு வெளியே உள்ளவங்க சண்டையே போடலையோ? கம்யூனிஸ்டுகள் லெப்ட் ரைட் அடிச்சுக்கிட்டு தான் வரலாறு மறந்தா போச்சு. கடவுள் இல்லை என்று சொன்னதானே அவ்வளவு பேர் அடிச்சு ஸ்டாலின் கொன்றார். மதவாதிகளால் கொல்லப்பட்டவர்களை விட மதம் இல்லை என்று சொல்லப்பட்டவர்களால் கொல்லப்பட்டவர்கள் தானே வரலாற்று அதிகம். இரும்பு திரை போட்டு ஒரு காலத்துல மறைச்சு வச்சதுனால தெரியாம இருந்தது. அவருடைய இரும்பு கோட்டையை போட்டுக்கொண்டு அங்க என்னென்னலாம் பண்ணினார்கள். எங்கே கூட வந்து கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் எதுக்காக வேண்டி இரண்டு மூன்று குரூப்புகளாக இங்கே சின்ன குரூப், அதுல மூணு மூணு குரூப்பா பிரிஞ்சுட்டீங்க. ஒரு பகுத்தில் கழகங்கிறீங்க, அந்த அந்த புஸ்தகத்தையே பிரச்சாரம் பண்றதுக்கு ஒருத்தர் தடுக்கிறாரு, அவர் கடவுள் மறுப்புல இருக்கிறேங்கிறாரு. மாவோயிஸ்டுகள் இன்னைக்கு என்ன செய்யறாங்க? மாவோயிஸ்டுகள் வந்து யாரை எதிர்க்கிறாங்க? அந்த கம்யூனி அவங்களுக்கு தாய் சபையா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டை எதிர்க்கிறாங்க. ஒரு அதிசயத்தையே மேற்கு வங்க காலத்துல பாக்குறோம். கம்யூனிஸ்ட் சொல்லக்கூடியவர்கள் டாட்டாவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறார்கள், மக்கள் வந்து கம்யூனிஸ்டா மாறுறார்கள். இப்ப மக்கள் கம்யூனிஸ்டா மாவோயிஸ்ட் என்ன செய்யறாங்க? மக்கள் மாறுறாங்க, கம்யூனிஸ்ட் இயக்கம் என்ன செய்யறாங்க? பணக்காரனுக்கு சப்போர்ட்டா இருக்காங்கிறீங்க. இல்ல குழப்பம் அங்கேயும் தானே இருக்குது. அதனால சித்தாந்தத்தை நீங்க பேசணும், சித்தாந்தம் பேசணும், மனிதனை வச்சு பேசக்கூடாது. மனிதர்ல பல மாதிரி இருப்பான். அப்ப உங்கள என்ன செய்யறீங்க? அவர் வந்து பெரிய கோடி பணம் ரூபாய் சேர்த்துட்டாரு சுமத்துறீங்க.
அப்ப இதெல்லாம் அங்க இருக்கப்ப அப்ப கடவுள் மறுப்புனோட கரெக்டா இருப்பாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கடவுள் இல்லைங்கிறீங்க, உங்க மேல எல்லாம் கேஸே இல்ல, கேஸ் நிறைய இருக்குது, நாங்க கடவுள் இல்லைங்கிற எங்க மேல கேஸ் இல்ல. நம்பருக்கு தகுந்த மாதிரி கேஸ் விழுவோம். முஸ்லீம் வந்து கம்மியான நம்பரா இருந்தா அவங்களுக்கு கம்மியான கேஸ் இருக்கு, இந்துக்கள் நிறைய இருந்தா அவங்களுக்கு அதிகமான கேஸ் இருக்கு. நீங்க வந்து விரல் விட்டு மைக்ரோல இருக்கிறீங்க, அது மாதிரியான ரெக்கார்டு ஆகுறது கிடையாது. ஒன்னு ரெண்டு கேஸ் அங்கிட்ட அப்படி வரும். அதனால வந்து இதை ஒரு அளவுகோலு. அப்ப நீங்க உலக அளவுல இருக்கணும். அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா, இப்படி சொன்னவர்களை உலக அளவுல எடுத்து நம்பர் எடுத்து பாத்தீங்கன்னா அதிகமான கேசுகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா கேஸ் போடுறது வச்சு தீர்மானிக்க இயலாது. கண்ணு முன்னாடி எல்லாம் நமக்கு தெரிகிறது. இந்த காசு பணம் என்பதற்காக வேண்டி எல்லா விதமான தார்மீக நெறிகளையும் மீறக்கூடியவர்கள் எல்லா பக்கத்திலும் இருக்கிறார்கள். அப்ப நீங்க என்ன பண்ணணும், இவங்க எல்லாம் சரியில்லைன்னு போங்க, கொள்கைக்கு வராதீங்க. கடவுள் மறுப்பு கொள்கைக்கெல்லாம் இது என்ன செய்யக்கூடாது, ஆதாரமா காட்டவே கூடாது என்பதுதான் அடிப்படையான விஷயம். அதனால நாங்க தெளிவாக